இன்றைக்கி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் நேற்று வந்து லைவ் போட முடியல. நேற்று லைவ் போட்டேன். லைவ் போட்டதுமே வந்து கட் ஆயிருச்சு. அதனால சரின்ட்டு இன்றைக்கி வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு, லைவில் பேசலாம் வாங்க. என்னோடய லைவுக்கு வாங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போட்டு நேற்று ஒரு நாள் லைவ் போடாமல் இருக்கும், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வியூவர்ஸ் வருதோ வரலையோ, ஏன்னா இன்னைக்கு வந்து லைவ் போடாமல் இருந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. சரஸ்வதி சிஸ்டர் நீங்கள் வந்திருக்கீங்களா? இல்லை யார் வந்திருக்கீங்க? என்னோட சொந்தங்கள் வாங்க. வந்துட்டு ஓடிட்டீங்களா? சுதாகரணிதா ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாடா? அக்கா ரொம்ப நல்லா இருக்கேன்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னடா சாப்பிட்டீங்க? ஒருத்தங்க தான் வந்தீங்க, வந்துட்டு போயிட்டீங்களா? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. உங்களையெல்லாம் பார்க்க ஆவலாக ஓடோடி வந்திருக்கும் என்னை ஏமாற்றி விடாதீர்களே, வாருங்கள். தேங்க்யூடா தங்கம், thank you thank you. Small heart. வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, தயவு செஞ்சு வாங்க, லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. இப்படியெல்லாம் இருக்குதா எப்படி, என்ன பண்ண முடியும்? வியூவர்ஸ் போகாமல் உட்காந்துக்கிட்டு லைவ் வரவே பிடிக்கல, இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. நானாக தான் வந்து புலம்பிட்டு உட்காந்துட்ருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கொசு, ஒரே கொசு தொல்லை தாங்க முடியல.
ஹாய், வாங்க வாங்க. யார் வந்திருக்கீங்க? லைக் போட்டீங்க உடனே.